Hi hello friends, வணக்கம். இன்னைக்கு வந்து ஆகஸ்ட் இருபத்தாறாம் தேதி விநாயகர் சதுர்த்தி. எல்லாருமே விநாயகர் சதுர்த்தி கொண்டாடுவாங்க வீட்டில் சூப்பராக. ஸோ நாங்களும் எங்கள் வீட்டில் விநாயகர் சதுர்த்தி கொண்டாட போகிறோம். விநாயகர் சதுர்த்திக்கு வந்து ரொம்ப முக்கியமாக படைக்க வேண்டிய விநாயகர் என்ன சொல்லி பார்த்தீங்கன்னா கொழுக்கட்டைங்க. நாங்கள் வீட்டில் கொழுக்கட்டை செஞ்சுருக்கோம். நாங்கள் கொழுக்கட்டை எப்படி செய்யறோம்னு சொல்லி காட்டுறோம். நீங்களும் அதை பாருங்கள். எங்கள் வீட்டில் நாங்கள் விநாயகர் சதுர்த்தி பூஜை பண்ண போறோம். நீங்களும் அதை பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சதா மறக்காம இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
கொழுக்கட்டைக்கு நாங்கள் பூரணம் ரெடி பண்ணுறோங்க. முதல்ல கொழுக்கட்டை மாவை ரெடி பண்ணி ஆயிடுச்சு. இதுதாங்க பூரணம். இதில் நட்ஸ் எல்லாம் சேர்த்துருக்குறாங்க. முந்திரி, பாதாம், பிஸ்தா எல்லாம் பொடி பண்ணி தேங்காய் டெசிகேட்டட் கோகோனட் பவுடர் போல் நல்லா வறுத்துட்டு அதுவும் கொஞ்சம் சேர்த்து கொஞ்சம் பொட்டுக்கடலை, வேர்க்கடலை எல்லாம் அரைச்சி அதில் அப்படியே போட்டு வெல்லம், ஜாகரி பவுடர் அதெல்லாம் சேர்த்து ஒரு ஒரு பூரணமாக ரெடி பண்ணிக்கிட்டாங்க. அது நல்லா இருக்கும், சூப்பராக இருக்குங்க இந்த பூரணம். எல்லாம் நட்ஸ் எல்லாம் சேர்றதால அங்கங்கே கடிப்படும் போது நல்லா இருக்குங்க, சூப்பராக இருக்குங்க சாப்பிடும்போது. இதாங்க கொழுக்கட்டை மாவு ரெடி பண்ணி வச்சிருக்கிறாங்க. இதில் நல்லா மாவு அதில் போட்டுட்டு அதில் விரிசல் விழாமல் இருக்கிறதுக்கு ஒரே ஒரு ஸ்பூன் மைதா மாவை சேர்த்துக்கணுங்க. அதுக்கப்புறமா தண்ணி நல்லா கொதிக்க வச்சுட்டு, நல்லா தண்ணி கொதிக்க வச்சுட்டு அதில் கொஞ்சோண்டு ஒரு அரை டீஸ்பூன் உப்பை போட்டுட்டு ஒரு டீஸ்பூன் நெய்யை ஊற்றிடணுங்க. நல்லா கொதிச்சுட்டோன்னா அந்த தண்ணியை போட்டு கலக்கி வச்சுட்டு ஒரு கால் மணி நேரம் வச்சா மாவு அதிலே வெந்துருங்க. மூடி வச்சிடணும். மூடி வச்சா அதிலே மாவு வெந்துருங்க. ஒரு கால் மணி நேரம் விட்டுட்டு அப்புறமா பிடிக்க ஆரம்பிக்கணுங்க. இந்த கொழுக்கட்டை அச்சியில் லைட்டாக எண்ணெய் வச்சுக்கணுங்க. அழகாக ரெடி பண்ணி வச்சு பாருங்க. இப்போ எடுத்து பார்க்கலாம். பாருங்க, சூப்பராக வந்திருக்கு பாருங்க.
சூப்பராக ரெடி பண்ணி வச்சு பாருங்க. இந்த மாடலில் ஒன்று, அந்த மாடலில் ஒன்று, இந்த மாடலில் இந்த மாடலில் ஒன்று, கொழுக்கட்டை மாடலில் ஒன்று, இதெல்லாம் பூண்டு மாடலில் பண்ணியிருக்கிறோங்க. சூப்பராக ரெடி பண்ணி ஆயிடுச்சு பாருங்க. இப்போ இதை எடுத்து குக்கரில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி அதுக்கு மேலே இது அப்படியே வச்சிடணுங்க. ஒரு பத்து நிமிஷம் வேக வச்சா போதும், சூப்பராக ரெடி ஆயிடுங்க. பத்து நிமிஷத்துக்கு அப்புறமா பார்க்கலாங்க. சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்க கொழுக்கட்டை. பூஜைக்கு ரெடி பண்ணி அதை அப்படியே வச்சிடணுங்க.
நாங்க எங்க வீட்டுல விநாயகர் சதுர்த்தி பூஜை ஆரம்பிச்சிருக்கோம். அவங்க பாருங்க, அழகா விநாயகர் நம்ம வீட்டுல ஜம்முன்னு வந்து உட்கார்ந்துருக்காரு. சூப்பரா இருக்கா பாக்குறதுக்கு. ஸோ விநாயகர் நம்ம என்ன படைச்சிருக்கோம்னு சொல்லி இப்ப காட்டிட்டு வரோம் பாருங்க. அவ ரொம்ப பிடிச்ச கொழுக்கட்டை அழகா செஞ்சு படைச்சிருக்கோம். அப்புறமா அவருக்கு ரொம்ப பிடிச்ச சுண்டல் படைச்சிருக்கோம். அப்புறமா வடை செஞ்சிருக்கோம். அப்புறமா பழங்கள்லாம் இங்க வச்சிருக்கோம். அப்புறமா பொரி கடலை வச்சிருக்கோம் பிரசாதமா. அப்புறமா விநாயகருக்கு பச்சனை வச்சிருக்கோம், முறுக்கு அதிரசம்லாம் வச்சு. அப்புறமா தேங்காய் வாழைப்பழம் வெத்தலை வச்சிருக்கோம். இதுதான் எங்க வீட்டு விநாயகர் சதுர்த்தி பூஜை. அப்படியே பாருங்க.
ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் சாம் கமணகுரு சர்வர்வ சர்வஜனமே வசூனாய ஸ்வாஹா. ஓம் ஏகதந்தாய வித்மஹி வக்ரதுண்டாய தீமஹி தன்னோ சோதத் பிரச்சோதயாத். ஓம் ஸ்ரீ மகாகணாதிபதயே நமோ நமः. ஓம் ஏகதந்தாய வித்மஹி தன்னோ சோதத் பிரச்சோதயாத். ஓம் ஸ்ரீ மகாகணாதிபதயே நமோ நமः.
நமோ நம. ஓம் ஸ்ரீ மகாகணாதிபதியே நமோ நம. ஓம் ஏகதந்தாய வித்மஹே வக்ரதுண்டாய தீமஹி தன்னோ சௌர பிரச்சோதயாத். ஓம் ஸ்ரீ மகாகணாதிபதியே நமோ நம. ஓம் ஏகதந்தாய வித்மஹே வக்ரதுண்டாய தீமஹி தன்னோ சௌர பிரச்சோதயாத். ஓம் ஸ்ரீ மகாகணபதியே நமோ நம. ஓம் ஏகதந்தாய வித்மஹே வக்ரதுண்டாய தீமஹி தன்னோ சௌர பிரச்சோதயாத். ஓம் ஸ்ரீ மகாகணபதியே நமோ நம. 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 ஓம் ஸ்ரீ மகாகணபதி.
சரி கண்ணாப்பா.
நல்லபடி VinayagarChaturthi பூஜை காலையிலே முடிச்சிட்டோம். வாங்க கொழுக்கட்டை டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். நம்ம தேடுறப்போல்லாம் இடியாப்பம் காரன் வரமாட்டான், தேடாம ரொம்ப மெதுவாக சொல்லிட்டு போவான்.
யாரா?
இதுதான் நம்ம பண்ண கொழுக்கட்டை. இது எப்படி பண்ணோம்னு இந்த வீடியோலயே நாங்கள் போட்டிருப்போம். இதே படி ட்ரை பண்ணீங்கன்னா இது மாதிரி பாருங்க, நல்லா பூ போல பஞ்சு மாதிரி வந்திருக்கு பாருங்க. உள்ள பூர்ணமும் நல்லா இருக்கு. அப்படியே ட்ரை பண்ணி பார்க்குறோம் வாங்க. இந்த கொழுக்கட்டையோட இந்த உள்ள இருக்கிற பூர்ணத்துல நட்ஸ் எல்லாம் போட்டிருக்காங்க. டேஸ்டே வந்து சூப்பரா ஒரு டேஸ்டே புதுசா இருக்கு இந்த பூர்ணத்தோட சாப்பிடும்போது. இந்த மாதிரி கண்டிப்பா நட்ஸ் வச்சு ட்ரை பண்ணி பாருங்க. கண்டிப்பா இந்த வீடியோ கீழே நீங்க கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.